காலைதோறும் புதியவை. தெரிந்தெடுக்கும் உரிமை. ஜூலை 17. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். சங்கீதம் 25:12. ரூஸ்வெல்ட் என்பவர் மறைந்த முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதிகளில் ஒருவர். இவர் சிறுவனாக இருந்தபோது ஒரு நாள் மன அமைதியின்றி வீட்டினுள் இங்கும் அங்குமாக உலாவிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த அவரது தாயார், மகனே, உனக்கு என்ன நேர்ந்தது? ஏன் முக வாடலாய் காணப்படுகிறாய்? உனக்கு வேண்டியவைகள், நீ விரும்புகிறவைகள் எல்லாவற்றையும் கொடுக்கின்றோமே, ஒரு குறையும் வைக்கவில்லையே, இன்னும் உனக்கு என்ன வேண்டும் என வினவினாள். எனக்கு சுதந்திரம் வேண்டும். நான் விரும்பிய நேரம் விளையாடவோ மற்ற காரியங்களை செய்யவோ எனக்கு அனுமதி வேண்டும் என கூறினான். தாயார் சற்று நேர சிந்தனைக்கு பின், சரி, நான் உன் தந்தையோடு பேசி உனக்கு பதிலளிக்கிறேன் என கூறி அவனை அனுப்பி வைத்தாள். மறுநாள் காலை உணவு நேரத்தில் தகப்பனார் மகனை பார்த்து, மகனே, நீ இன்று என்ன வேண்டுமானாலும் உன் இஷ்டப்படி செய்யலாம், எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது, நீ ஒரு சுதந்திர பறவை என கூறினார். ரூஸ்வெல்ட்டுக்கு எல்லையற்ற சந்தோஷம். வேகமாக வீட்டை விட்டு வெளியேறி அருகில் இருந்த ஒரு மலை அடிவாரத்தை அடையும் வரை ஓடினான். பகல் முழுவதையும் அங்கு உல்லாசமாக கழித்தான். சூரிய அஸ்தமன வேளையில் பசியோடும் களைப்போடும் வீடு வந்து சேர்ந்தான். அவன் எங்கு சென்றிருந்தான், என்ன செய்தான் என ஒருவரும் கேட்கவில்லை. அவன் விரும்பிய பதார்த்தங்களை அவனாகவே எடுத்து சாப்பிட்டான். ஸ்நானம் செய்து களைப்புடன் படுக்கைக்கு சென்றான். அயர்ந்த நித்திரையில் ஆழ்ந்தான். மறுநாள் காலை தானாகவே எழுந்து செய்ய வேண்டியவைகளை எல்லாம் செய்து தான் படிக்கும் அறைக்கு சென்று தன் புத்தகங்களுடன் ஆசிரியர் முன் அமர்ந்தான். அவனாகவே படிக்கச் சென்ற காரணத்தால் மிகவும் ஆர்வத்தோடு தன் பாடங்களை படித்தான். நம்மை உண்டாக்கிய பரம தகப்பன் நமது விருப்பத்திற்கிணங்க எதையும் தெரிந்து கொள்ளும் உரிமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். நன்மையையோ தீமையையோ நித்திய ஜீவனையோ அழிவையோ எதை வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம். சிருஷ்டி கர்த்தர் நாம் நித்திய ஜீவனை தெரிந்து கொண்டு அவரோடு நித்தியமாக வாழ்வதையே விரும்புகிறார். ஏனென்றால் நாம் அவருடைய தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறோம். உங்கள் தெரிந்து கொள்ளுதல் தேவனை மகிமைப்படுத்துகிறவைகளாகவே இருக்கட்டும். ஜெபம். பரிசுத்தமுள்ளவரே, எங்களை அழைத்த தேவனுக்கு நாங்கள் உண்மையுள்ளவர்களாக விளங்க கிருபை அருளும். ஆமேன்.